Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 AD 3433 Bolero pickup extra long 1.3 9 அடி தொட்டி மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து 2019 மாடல், 2 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு 19 மாதம் எஃப்சியும் 3 மாதம் இன்சூரன்ஸும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் செக் பண்ணி பார்க்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம இந்த வண்டி நேரில் தான் எடுக்கிறோம். ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டிக்கு ஸ்டெப்னி டயரும் இருக்குது. தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. 2 ஓனராக இருந்தாலுமே தொட்டி நல்லா கிளியராக இருக்குது. பிளாட்ஃபார்மும் நல்லா இருக்குது. சைடு ஆங்கிள் இரும்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பொலிரோ எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் வண்டியோட ரேட்டு 7,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கு தகுந்த ரேட்டில் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, உங்களுடைய ட்ராக் எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். பைனான்ஸ் சேர்த்து கிடைக்கிறதும் குறைச்சி கிடைக்கிறதும் உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான். வண்டியோட இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். 2 ஓனராக இருந்தாலும் இன்சைடெல்லாம் நல்லா பக்கா கிளாரிட்டியாகவே இருக்குது, நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 1,40,200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் ஓட்டம் தான். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். வண்டியும் நல்லா கிளாரிட்டியாகவே இருக்குது. வண்டி வந்து 2019 மாடல், 2 owner, Bolero pickup extra long 1.3, 9 அடி தொட்டி மேல்கட்டு வண்டி. வண்டிக்கு 19 மாதம் எஃப்சியும் 3 மாதம் இன்சூரன்ஸும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைன்லையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். வண்டியோட ரேட்டு 7,60,000. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே 7 லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். ஸ்டெப்னி, வீல்ஸ், பேனர், ஜாக்கெல்லாம் நீங்கள் நேரில் வந்து ட்ரையல் பார்க்கும்போது கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Bolero pickup extra long 1.3 ஒரு மீடியமான ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.